Pillayan தொடர்பில் கத்தோலிக்க திருச்சபை வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல். பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறை தொடர்பில் சர்வதேச அமைப்பு முன்வைத்துள்ள யோசனை. ஈஸ்டர் தாக்குதல்களின் ஆறாவது ஆண்டு நினைவு பேரணி. ஜஹ்ரான் தங்கியிருந்த அறை தொடர்பில் விலகாத மர்மம். தலைவர் பிரபாகரன் இணைத்த கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும். நிறுத்தப்படும் உரமானியம் அதிருப்தியில் விவசாயிகள். வேராய் விழுதாய் ஒன்றாவோம் நடைபவனி யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் பெருமளவு போலீசார் குவிப்பு. ஈஸ்டர் தாக்குதலில் உயிரிழந்த நூற்று அறுபத்தி ஏழு பேர் நம்பிக்கை நாயகர்கள் பட்டியலிட்டது வத்திக்கான். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலை. பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்கா சென்றுள்ள குழு ஜனாதிபதி தெரிவித்த தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களில் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஈடுபட்டார் என்ற தகவலை நிராகரிக்க முடியாது என்று கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் சிறில் காமினி தெரிவித்துள்ளார்.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக நேற்று சிறப்பு அறிக்கை வெளியிட்ட போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். பிள்ளையானுக்கும் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சேனல் போ ஒளிபரப்பிய ஆவணப்படத்தில் முதன் முதலில் வெளிப்படுத்தப்பட்டது. இதை பிள்ளையானின் முன்னாள் தனிப்பட்ட செயலாளர் அசாத் மௌலானா தகவல் வெளியிட்டார். பிள்ளையானுடன் மிக நெருக்கமாக பணியாற்றிய ஒருவராகும். அந்த நபர்தான் பிள்ளையானுக்கு ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுடன் உள்ள தொடர்பை வெளிப்படுத்தினார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளில் பிள்ளையான் இப்போது கைது செய்யப்படவில்லை. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுடன் பிள்ளையானின் தொடர்பை நாம் நிராகரிக்க முடியாது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இந்த கைதும் விசாரணையும் எந்த அளவுக்கு நடைபெறும் என்பது எங்களுக்கு தெரியாது. குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தெரியும். இதில் பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. வெகுமதிகள் உள்ளது என்பது எங்களுக்கு தெரியும். பிள்ளையான் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணை முடிந்ததும் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணையை குற்றப்புலனாய்வுத்துறை தொடங்கும் என நாங்கள் நம்புகிறோம். இந்த தொடர்பை உண்மையில் ஆதாரங்களுடன் நிரூபிக்க முடியுமென்றால் இவ்வளவு பெரிய படுகொலைக்கும் இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமான செயலுக்கும் என்ன வழிவகுத்தது என்பதை கண்டுபிடிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் மாற்றப்படும் வரை அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தடை விதிக்கலாமா என்பது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் வினவியுள்ளது.
எனினும் இலங்கை அரசாங்கம் இன்னும் அதை பற்றி விவாதிக்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியம் பிற மேற்கத்திய சக்திகளுடன் சேர்ந்து பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்ய கூறி வருகிறது. இது ஒரு கடுமையான சட்டம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் மேற்கோள் காட்டி வருகிறது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் அரசாங்கத்துடனான அண்மைய சந்திப்புகளில் தடை சட்டம் குறித்து விசாரித்துள்ளனர். ஐரோப்பிய ஒன்றிய பிராந்தியத்தில் உள்ள சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்யும் போது ஜிஎஸ்பி பிளஸ் வர்த்தக வசதியை பெற இலங்கை பிடிஏ என்ற பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்வது ஒரு முன் நிபந்தனையாகும். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடைக்காலம் குறித்து அரசாங்கம் பரிசீலிக்குமா என்ப கேட்டதற்கு அரசாங்கம் இன்னும் அதை பற்றி விவாதிக்கவில்லை என நீதியமைச்சர் ஹசன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இருப்பினும் பயங்கரவாத தடைச்சட்டம் விரைவில் ரத்து செய்யப்பட்டு அதற்கு பதிலாக புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விகாரை அரசியலில் ஈடுபட்டுள்ளதாக சிவில் சமூக செயற்பாட்டாளர் பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவ்சிறி குற்றம் சுமத்தியுள்ளார்.
வயது முதிர்ந்தவர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ள ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சிறந்த முறையில் கையாண்டிருந்தார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தற்போதைய ஜனாதிபதி அனுரவும் வாக்குகளை பெற்றுக்கொள்ள விகாரை அரசியலை பயன்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கையில் சமூக விஞ்ஞான அடிப்படையில் முதியவர்கள் எண்ணிக்கை அதிகமாகும் என சுட்டிக்காட்டினார். தியானம் மேற்கொள்ளக்கூடிய ஆன்மீக நெறிகளை அவர்கள் எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இவர்களை அரசியல் ரீதியாக கவர்ந்திழுப்பது சுலபமான காரியமல்ல என அவர் தெரிவித்தார். இந்த அரசியலை சிறந்த முறையில் முன்னெடுத்தவர்களாக ராஜபக்சக்களை குறிப்பிட முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். தலதா மாளிகையின் புனித பொருள் கண்காட்சியும் இவ்வாறு வயது முதிர்ந்தவர்களை அரசியல் ரீதியாக ஈர்க்கும் ஒரு விகாரை அரசியலாக நோக்கப்பட வேண்டும் என பேராசிரியர் நிர்மால் ரஞ்சித் தெப்சிரி குற்றம் சாட்டியுள்ளார்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தோராம் தேதி நாட்டில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களை ஆறாவது ஆண்டாக நினைவு கூறும் பேரணி தற்போது ஆரம்பமாகியுள்ளது.
இந்த பேரணியானது கொழும்பு கொட்டாஞ்சேனை லூசியாஸ் தேவாலயத்திலிருந்து ஆரம்பமாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தோராம் தேதி நாட்டை உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உயிரிழந்தவர்கள் பலர் அவர்களை நினைவுகூரும் முகமாக பல்வேறு இடங்களில் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த வகையில் கொழும்பில் இந்த நினைவு பேரணி இடம்பெற்று வந்தது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை சஹ்ரான் தங்கியிருந்த ஷங்க்ரிலா நட்சத்திர ஹோட்டல் அறையில் அதற்கு முன்னர் யார் தங்கியிருந்தார்கள் என பதிவு செய்யப்படாமல் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். ஈஸ்டர் தாக்குதலுக்காக ஜக்ரானும் இல்ஹாமும் தங்கியிருந்த கொழும்பில் உள்ள சங்ரிலா ஹோட்டலின் அறை எண் அறுநூற்று பதினாறு என்பது இன்னும் வெளியிடப்படவில்லை. கடந்த அரசாங்கத்திடம் இது பற்றி கேட்டபோது அப்போதைய பாதுகாப்பு அமைச்சர் அப்படியொன்றும் இல்லை என கூறினார். சஹ்ரான் இந்த அறைக்கு வருவதற்கு முன் சிலர் இந்த அறையில் தங்கியிருந்ததாக நீதிமன்ற பதிவேடுகளில் சங்ரிலா மேலாளர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். எனவே அப்படி ஒரு விடயம் இல்லை என கூற முடியாது என தெரிவித்துள்ளார்.
தலைவர் பிரபாகரன் இணைத்த தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டாக இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்ற நிலையில் தமிழ் மக்கள் தமது ஆதரவை வழங்க வேண்டும் என ஐக்கிய தமிழர் ஒன்றியத்தின் தலைவர் என் பி ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
குறித்த விடயத்தை நேற்று யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் தெரிவித்தார். தலைவர் பிரபாகரன் தமிழ் மக்களின் அரசியல் எதிர்காலத்துக்காக ஜனநாயக வழியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கினார். துரதிருஷ்டவசமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி தானாக வெளியேறி தனி வழியில் செல்வதாக தெரிவித்த நிலையில் ஏனைய பங்காளிகள் ஒன்றிணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை உருவாக்கினார்கள். தற்போது உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெற உள்ள நிலையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுக்களாக களமிறங்கிய பத்துக்கும் மேற்பட்ட சுயேட்சை குழுக்கள் ஒன்றிணைந்து சங்கு சின்னத்தில் போட்டியிடுகிறோம். தமிழ் மக்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தமது இருப்புக்களை தக்க வைக்கும் தேர்தலாக பார்க்க வேண்டியது காலத்தின் தேவை. தேசிய மக்கள் சக்தியின் மாய வித்தியை நம்பி கடந்த தேர்தலில் தமிழ் மக்கள் வாக்களித்து எந்த பயனும் கிடைக்கவில்லை. தமிழ் தேசிய மக்கள் சக்தியை இனியும் நம்புவது எங்கள் தலையில் நாங்களே மண்ணை வாரி போடுவதாக பார்க்கின்றோம். ஆகவே தமிழ் மக்கள் உள்ளூராட்சி மன்ற அதிகாரங்களை தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு வழங்குவதன் மூலம் எமது எஞ்சிய இருப்புக்களையாவது தக்க வைத்துக் கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
உரமானியம் நிறுத்தப்படும் என்று பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்த கருத்துக்கு விவசாயிகள் அதிருப்தி தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது.
உரமானியத்தை நிறுத்துவதற்கு முன்னர் இந்த ஆண்டு சிறுபோகத்துக்கு தேவையான உரத்தை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் அதிக நெல் அறுவடை செய்யப்படும் அனுராதபுரம், பொலனறுவை, அம்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் ஏற்கனவே சிறுபோகத்துக்கான அறுவடை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனினும் அந்த விவசாயிகள் கடந்த சில நாட்களாக சிறுபோகத்துக்கு தேவையான உரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்று முறைப்பாடு அளித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அறுவடையின் தொடக்கத்தில் ஏராளமான பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதலாம் தவணையின் கற்றல் நடவடிக்கைகள் ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. மேலும் முதலாம் தவணைக்கான கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் மே மாதம் ஒன்பதாம் தேதி நிறைவடைய உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாம் தவணையின் முதலாம் கட்டம் மீண்டும் மே மாதம் பதினான்காம் தேதி ஆரம்பமாகி ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை இடம்பெறும். மேலும் மூன்றாம் தவணைக்கான முதலாம் கட்டமாக பாடசாலைகள் ஆகஸ்ட் எட்டாம் தேதி திறக்கப்பட உள்ளதோடு அதன் கல்வி செயற்பாடுகள் அக்டோபர் பதினேழாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. மூன்றாம் தவணைக்கான இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழாம் தேதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை நடைமுறைப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக பழைய மாணவர்களின் வேராய் விழுதாய் ஒன்றாவும் சங்கமத்தின் பொன்விழாவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நடைபவனிக்கு போலீசார் தடை விதித்துள்ளனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து நடைபவனி ஆரம்பமாகவிருந்த நிலையில் போலீசார் பேரணிக்கு தடை விதித்தனர். குறித்த பேரணியில் வேட்பாளர்கள் கலந்து கொள்வதன் காரணமாக இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூத்தாக செலவழிக்கப்படாது. அந்த நிதி பல்கலைக்கழகத்திலே கல்வி பயில்கின்ற மாணவர்களினுடைய கற்றல் செயற்பாடுகளுக்கு உதவுவதற்காகவும் கலைப்பீடத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் கலைப்பீடத்தினுடைய எழுச்சிக்காகவுமே அந்த நிதி பயன்படுத்தப்படும். ஆகவே சிறுதுளி பெருவெள்ளம் என பல்கலைக்கழகத்தில் கலைப்பீடத்தில் கல்வி கற்ற அனைத்து பழைய மாணவர்களுமே இதில் இணைந்து கொள்ளுகின்ற போது எமது இந்த நிகழ்வுகளினை இன்னும் வெகு சிறப்பாக முன்னெடுக்க முடியும் என்பதனை உங்களுக்கு அறிய தருகின்றோம். அந்த வகையிலே பேராசிரியர் கைலாசபதி பொறுப்பேற்றது முதல் முதலாவது துணைவேந்தராக பேராசிரியர் சுனா வித்யானந்தன் வரை ஆரம்பத்திலே இந்த பல்கலைக்கழகத்தை செப்பனிட்ட ஏனைய பீடங்களுக்கு எல்லாவற்றுக்கும் முன்னுதாரணமாக முத்தாய்ப்பாக தாய்ப்பீடமாக மலர்ந்தது இந்த கலைப்பீடம். அத்தகைய கலைப்பீடம் இன்று ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்து தன்னகத்தே பல்வேறுபட்ட துறைசார் கற்கை நெறிகளை வழங்கி வரும் ஏனைய பீடங்களுக்கோடு போட்டி போட்டு முதல்நிலை பீடமாக பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை பிரசவித்த ஒரு பீடம். இந்த பீடம் கால ஓட்டத்திற்கேற்ப புதிய புதிய
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடம் தன்னுடைய ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை நிறைவு செய்வதையொட்டி இன்றைக்கு நாங்கள் அந்த பொன்விழாவினுடைய ஓரங்கமாக கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் முன்னெடுத்து வரும் பொன்விழா நிகழ்வுகளின் ஓர் அங்கமாகவும் இன்றைக்கு நடைபவனி ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த நடைபவனி இந்த நடைபவனியிலேயே எங்களுடைய கலைப்பீட பழைய மாணவர் சங்க உறுப்பினர்கள், எங்களுடைய மாணவர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், கல்விசாரா ஊழியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்வினுடைய தொடர்ச்சியாக எதிர்வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டாம் தேதிகளில் கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் முன்னெடுக்கவுள்ள பொன்விழா நிகழ்வுகள் நிகழ இருக்கின்றன. இந்த நிகழ்வுகள் உண்மையில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளாக அமைய இருக்கின்றன. எங்களுடைய பழைய மாணவர்கள் ஒன்று கூடி தங்களுக்கிடையிலே உறவாடி நினைவுகளை மீட்டுவதோடு மாத்திரமல்லாமல் கலைப்பீடத்தின் வளர்ச்சியிலும் பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சியிலும் அவர்கள் நேரடியாக பங்கேற்கின்ற ஒரு தொடக்க புள்ளியாகவும் இந்த பொன்விழா நிகழ்வுகள் அமைய இருக்கின்றன. அவர்கள் ஏற்கனவே எங்களுடைய கலைப்பீடத்திலே கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கான புலமை பரிசல்கள், உதவு தொகைகளை அவர்கள் சேகரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த உதவு தொகைகள், புலமை பரிசுகள் அனைத்தும் முறையான வழியிலே பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாக கட்டமைப்பின் வழியாக தெரிவு செய்யப்பட்ட தெரு தேவையான மாணவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றன. இந்த தொடக்கமானது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆரம்ப புள்ளியாக அமைகிறது. இன்றைக்கு பல்கலைக்கழகங்கள் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நெருக்கடிகளுக்குள் பழைய மாணவர்களின் ஒத்துழைப்பானது மிக முக்கியமானது. அந்த பழைய மாணவர்களின் ஒத்துழைப்போடு கலைப்பீடம் இன்றைக்கு எப்படி தலைநிமிர்ந்து நிற்கிறதோ அதிலும் மிக சிறப்பாக எதிர்வரும் காலத்தில் எதிர்காலத்தில் அது தலைநிமிர்ந்து நிற்கும் என்று நம்பிக்கையோடு இன்றைய நடைபவனி நிகழ்வை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். நன்றி.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீட பழைய மாணவர் சங்கம் யாழ் பல்கலைக்கழக கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டை சிறப்பாக கொண்டாடுவதற்குரிய காரணம் என்னென்று சொன்னால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடத்திற்கும் வயது ஐம்பது. ஆகவே இந்த பொன்னகவை ஆண்டை சிறப்பாக கொண்ட கொண்டாடக்கூடிய அதிகூடிய உரிமை கலைப்பீடத்துக்கு இருக்குது என்ற திராணியோடு நாங்கள் எங்களுடைய தற்போதைய கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவருடைய தலைமையிலே அவருடைய சிந்தனையின் அடிப்படையில் ஒரு கலைப்பீடத்துக்கான ஒரு பழைய மாணவர் சங்கம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று உருவாக்கியிருந்தோம். அந்த அதன் பயனாக இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய பழைய மாணவர்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய கல்விமான்கள், பழைய மாணவர்கள் எல்லோரும் ஒரு குழுவாக இணைந்து இதனுடைய நோக்கத்தை நிறைவு செய்வதற்காக பீடாதிபதி அவர்களால் முன்வை முன்வைக்கப்பட்ட புலமை பரிசில் மற்றும் உதவு தொகை என்ற விடயத்திலேயே அதிகளவு கரிசனை செய்து இதனுடைய செவன்டி எயிட் பேட்ச் என்று சொல்லக்கூடிய அந்த அணி, கலைப்பீடத்தினுடைய அணி மிகவும் சிறப்பாக செயல்பட்டு புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய பேராசிரியர், பழைய மாணவர்கள், அவருடைய பேட்ச்மேட்ஸ், இங்கே இருக்கக்கூடிய இளைப்பாறிய அதிபர்கள், கலாநிதிகள் மற்றும் ஏனைய பெருந்தகைகள் மிக மும்முரமாக அதனோடு சேர்ந்து எங்களுடைய பல பழைய மாணவர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரமுகர்கள் இணைந்து எங்களுடைய கலைப்பீட கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய நீதி, அதாவது நீடி ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது அதாவது உதவு தொகை தே தேவைப்படும் என்று அடையாளம் காணப்படுகின்ற மாணவர்களுக்காக உதவுத்தொகை மற்றும் புலமை பரிசிலுக்காக அன்னளவாக இரண்டு கோடி நிதியினை நாங்கள் இதுவரையிலே இலக்கு வைத்து அதனுடைய உச்சத்துக்கு நாங்கள் கிட்டே நெருங்கி இருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய உத்தியோகபூர்வமான நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட நிகழ்வு அதனுடைய அடையாளமாக இன்று நாங்கள் ஒரு நடைபவனியை ஆரம்பித்து இந்த உலகத்திற்கு பறைசாற்ற இருந்தோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பொன்விழா ஆண்டை கலைப்பீடம், கலைப்பீட பழைய மாணவர் சங்கம், கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதி மற்றும் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர் உட்பட ஏனைய பிரதிநிதிகள், வளவாளர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் உட்பட கல்விசாரா ஊழியர்கள் எல்லோரும் சேர்ந்து இன்று நாங்கள் அந்த அடையாளத்தை முன்னெடுத்திருந்தோம். நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட நிகழ்வுகள் எதிர்வரும் இருபத்தி ஆறு சனிக்கிழமை, இருபத்தேழு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தெட்டு திங்கட்கிழமை திட்டமிட்டபடி எங்களுடைய நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி சகலருக்கும் அது வழங்கப்படும். அதன் அடிப்படையில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறுவதற்குரிய சகல ஏற்பாடுகளும் முடிந்தாகிவிட்டது. ஆகவே நாங்கள் விடுக்கின்ற செய்தி என்னென்று சொன்னால், எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலிருந்து அநேகமான பழைய மாணவர்கள் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். தாயகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய யாழ் பல்கலையினுடைய கலைப்பீட பழைய மாணவர்கள் இதுவரையில் அங்கத்துவம் பெற்றாலும் சரி பெறா பெறாவிட்டாலும் சரி, எதிர்வரும் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு அந்த நிகழ்வு ஒரு வரலாற்று நிகழ்வு. அந்த வரலாற்று வாய்ப்பை இந்த மாணவர்கள், பழைய மாணவர்கள் தவறவிடக்கூடாது, தவறிவிடக்கூடாது என்பதற்காக மீண்டும் ஓங்கி ஒலித்து உங்களிடம் இந்த செய்தியை அனுப்புகின்றோம். நீங்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறு எங்களுடைய பொன் அகவையை முன்னிட்டு பொற்கலை நூலொன்றை நாங்கள், புத்தகம் ஒன்றை நாங்கள் வெளியிடுகின்றோம். வரலாறு அடங்கிய உள்ளடங்கலாகிய ஒரு வெளி வெளி வெளியீடு. தொடர்ந்து எங்களுக்கு எங்களுடைய இளைப்பாறிய விரிவுரையாளர்கள், எங்களுடைய கல்விசாரா இளைப்பாறிய ஊழியர்கள் எல்லோரையும் நாங்கள் கௌரவிக்கின்ற நிகழ்வு இருபத்தாறாம் தேதி அன்றைய நிகழ்வாகவும், இருபத்தி ஏழாம் தேதி இரத்த தான நிகழ்வு மற்றும் விளையாட்டு நிகழ்வோடு மாலை ஒரு மாலை பொழுது, பொன்னகவை மாலை பொழுது ஒன்றை கைலாசபதி அரங்கிலே அதனை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மிக சிறப்பான ஒரு கலை நிகழ்வாக எல்லோருடைய மனதையும் ஒரு மெருகூட்டுகின்ற ஒரு நிகழ்வாக அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதை தவறினால் இருபத்தி எட்டு மாலை பல்கலைக்கழக வீதியிலே அண்மையில் அமைந்திருக்கின்ற Rio sorry Raja cream house Saraswathi மண்டபத்திலே எங்களுடைய க பொன்னகவை ஆண்டினுடைய உண்டாடல் நிகழ்வு, ஐயோ பொன்னகவையினுடைய உண்டாடல் நிகழ்வு மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு பன்னிரண்டு மணி வரை அது முன்னெடுக்க காத்திருக்கின்றது. அதிலே வந்து உங்களுடைய பிரிந்த நண்பர்கள், உறவுகள் எல்லோரையுமே நீங்கள் சந்தித்து மனமகிழ்ந்து செல்ல செல்ல முடியும். ஒவ்வொரு பழைய மாணவருக்கும் அவர்தம் பாரியாரோடு வருவதற்குரிய டிக்கெட்டுகள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. ரூபாய் மூவாயிரம். அது கணவனோ மனைவியோ பழைய மாணவராக இருந்தால் அவருடைய கணவனை மனைவியை அவர்கள் கூட்டிக் கொண்டு வரலாம். இரண்டு பேர் மூவாயிரம் ரூபா டிக்கெட்டோடு அந்த சங்கமத்திலே கலந்து சங்கமிக்கலாம் என்ற மகிழ்ச்சிகரமான செய்தியை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வை ஆரம்பிக்கும் போது எங்களோடு இருந்து பக்கபலமாக இருந்து ஆரம்பித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா அவர்களுக்கு இந்த வேளையிலே நாங்கள் நன்றி தெரிவிப்பதோடு, இதனோடு இந்த நிகழ்வை மெருகூட்ட சகல வழிகளில் ஒத்துழைப்பு செய்த எங்களுடைய பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்களுக்கும், அதனோடு இணைந்த பீடாதிபதி விரிவுரையாளர்கள், ஏனைய வளவாளர்கள்.
கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயத்திலும் கட்டுவாப்பட்டி புனித செபஸ்டியான் தேவாலயத்திலும் ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களில் கொல்லப்பட்ட நூற்று அறுபத்தி ஏழு நபர்களை நம்பிக்கைக்குரிய நாயகர்கள் என்று பெயரிடப்பட்டுள்ளதாக கொழும்பு மறை மாவட்ட பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை அறிவித்துள்ளார்.
தாக்குதலில் உயிரிழந்த நூற்று அறுபத்தேழு பேர்கள் வத்திக்கானால் புனிதர்களின் காரணங்களுக்கான டிகாஸ்ட்ரி மூலம் நம்பிக்கைக்குரிய சாட்சிகளின் பட்டியலில் உத்தியோகபூர்வமாக சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.